வணக்கம். இன்றைய வீடியோ தலைப்பு என்னவென்றால், கரூர் துயர சம்பவம், உச்ச நீதிமன்றம் அதிரடி அதிரடி உத்தரவு. வீடியோ பார்க்க முன்னாடி அதற்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கடந்த சில மாதமாக தமிழகத்தை உலுக்கி கொண்டே இருக்கக்கூடிய கரூர் துயர சம்பவம், நாற்பத்தோரு உயிர்களுக்கு பலியான சம்பவம் தமிழ்நாடு மக்களிடையே பெரும் மன உளைச்சலையும் மன வருத்தத்தையும் மன வலிகளையும் கொடுத்துருக்கிறது. அது சம்மந்தமாக நம்ம இப்போ நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம், சமூக வலைதளங்கள் பதிவுகள் நம்ம வந்து இட்டிருக்கோம். இது யாரால் காரணம்னு நம்ம வந்து போன வீடியோவில் நம்ம வந்து காரண காரணிகள் சம்மந்தமாக நம்ம ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அதில் தமிழக அரசுக்கு இதில் பங்கு இருக்குது அப்படின்றத நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம் அந்த வீடியோவில். இந்நிலையில் தாவாக்க சார்பில் தவெக சார்பில் வந்து கரூர் மேட்டர் துயர சம்பவம் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் இன்று தீர்ப்பளித்திருக்கிறார்கள். சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டும் எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணியும் அஜய் ரத்தோஸ்கி தலைமையில் ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் விசாரணை குழு ஒன்று அமைத்து இரண்டு ஐபிஎஸ் அதிகாரிகளை அமைத்துள்ளன. இந்த குழுவானது சிபிஐ விசாரணை சரியான முறையில் விசாரிக்கிறார்களா, சரியான பாதையில் செல்கிறதா என்பதை கண்டறிந்து உச்சநீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பிக்கும். அறிக்கையை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு அவங்க சமர்ப்பிப்பாங்க. இந்நிலையில் நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் கொடுத்த தீர்ப்பை வந்து அவங்க வந்து தவறு என்றோ சுட்டிக்காட்டியும் எதன் அடிப்படையில் கொடுத்தேன் என்று பல அடுக்கடுக்கான கேள்விகள் உச்சநீதிமன்ற நீதிபதி வந்து கே கேட்டுள்ளன. எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு மனுவை நீங்கள் எப்படி எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணீங்க, அதுவும் ஜூரிஸ்டிக்ஷன் இல்லாமல் ஜூ கரூர் என்பது மதுரை உயர்நீதிமன்ற மெட்ராஸ் கிளையில் தான் விசாரிக்கணும். அங்கே டிவிஷன் பெஞ்சு ஆல்ரெடி இந்த மனுவை விசாரிச்சுட்ருக்காங்க. அதே மீறி இங்கே எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணக்கூடிய வந்த மனுவில் ப்ரேயரே இல்லாமல் நீங்கள் எப்படி ஒரு எஸ்ஐடிக்கு உத்தரவு போட்டீங்க? அதுவும் இல்லாமல் தவெக கட்சியினுடைய தலைவரை தனிப்பட்ட முறையில் விசாரித்தது எப்படி என்று இன்றைக்கி உயர்நீதிமன்ற பதிவாளரிடம் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அறிக்கை சமர்ப்பிக்க சொல்லி உத்தரவு இந்த இதோடைய பிறப்பிச்சிருக்கிறாங்க. இதன் மூலியம் என்னன்னா, தமிழக அரசு ஒரு கபட நாடகம் நான் ஆடுதுன்னு இதன் மூலியமாக நல்லா தெரியுது தமிழக மக்களுக்கு. நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், இதுக்கு தமிழக அரசும் பொறுப்பு அப்படின்னு நம்ம கடந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். விஜயும் தார்மீக பொறுப்பேற்கணுன்றதை நம்ம சொல்லியிருந்தோம். தமிழக அரசு வேணால் மூணு டு பத்து மணி வரைக்கும் அவங்க பிரச்சாரத்துக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க.
பன்னெண்டு மணிக்கு இவங்க ட்விட்டரில் பதிவிட்டிருக்காங்க தவெக சார்பில் பிரச்சாரம் பண்ணுவார்னு. அது ஒரு அரசியல் கட்சி செய்யக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜி தான். இந்நிலையில் அவங்க மூணு மணிக்கு காலையிலேருந்தே வந்து மூணு மணிக்கு அனுமதி கொடுத்து காலையிலேருந்தே மக்கள் கூடுறாங்கன்னா நீங்கள் அதை தடுக்க வேண்டியது காவல்துறையுடைய கடமைன்றதை நம்ம சொல்லியிருந்தோம். அதை இன்றைக்கி நீதிபதி அவர்கள் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய விசாரணை கிடைக்கும் என்பது இந்த தீர்ப்பு மூலம் நாம் அறிகிறோம். இது யார் யார் மீது இதுக்கு துணை புரிந்திருக்கிறாங்க என்பதை சிபிஐ விசாரணை மூலம் இன்னும் வெட்ட வெளிச்சமாக என்பது இந்த தீர்ப்பின் மூலம் வெளியே வருகிறது. நன்றி, வணக்கம்.